தான். எனவே ஆதமுடைய மக்கள் காலங்களை திட்டுவது கொண்டு என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். ஏனென்றால் காலங்களை படைத்தவன் நானாக இருக்கிறேன். காலங்களுக்கு ஏசுகின்ற பொழுது என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். நான் படைத்த காலம், அந்த காலத்தை ஏசுகின்ற பொழுது என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லுவான், தூலிஜுல் லைல ஃபின் நஹார், பகலிலே இரவை நுழைப்பதும், வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல், இரவையிலே பகலை நுழைப்பதும், வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி, மரணித்தவையிலிருந்து உயிருள்ளவையை வெளியாக்குவதும், வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிருள்ளவைகளிலிருந்து மரணித்தவை வெளியாக்குவதும் அல்லாஹ்வுடைய செயலாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறான். எனவே காலங்களை எல்லாம் படைத்தவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அந்த காலத்தை திட்டுகின்ற பொழுது, அது முசீபத் பிடித்த காலங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய காலத்தை நாங்கள் ஏசுகின்ற பொழுது அல்லாஹ்வை நோவினைப்படுத்துவதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே சஃபருடைய மாதம் ஒரு பீடை மாதம், முசீபத் பிடித்த மாதம் என்று அந்த ஜாஹிலியத்து மக்கள் ஒரு மூட நம்பிக்கையை ஒன்று அவர்களுடைய உள்ளத்திலே உருவாக்கி அந்த மூட நம்பிக்கையிலே அவர்கள் மூழ்கிக் கொண்டிருந்தார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூட நம்பிக்கையெல்லாம் அழித்து ஒழித்தார்கள், தகர்த்தி ஒழித்தார்கள். இந்த மூட நம்பிக்கைக்கும் இந்த இஸ்லாத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள்.